கழகத்தினுடைய மாநில ஊடகப் பிரிவு நிர்வாகிகள் அனைவரையும் மேடைக்கு அழைக்கிறேன். மின்னிதழ் வெளியீடு இன்ஷா அல்லாஹ் நடைபெறும்.
ஏதோ ட்ரிக்ஸ் நடந்த மாதிரி தெரியுது. கேமரா என்னமோ எலெக்ஷன் நடத்துகிற மாதிரி.
அதிகாரப்பூர்வ மின்னிதழ் வெளியிட்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த மின்னிதழினுடைய பிரதி அனைவருடைய மொபைல் போன்களிலும் அனைவருடைய முகநூல்களிலும் பரப்புவதற்கான முன்னே முன்னேற்பாடுகள் நடைபெற்றிருக்கிறது. I M M K media I M M K media என்கின்ற இணையதளம் ஆப் மூலியமாக இந்த மின்னிதழ் மாதாந்திரம் வெளியிடப்பட இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அனைவரும் படித்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நெல்லை மாவட்டத்தில் சிறந்த சேவைக்கான சமூக சேவைக்கான விருதை ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழக மாநில தலைவர் எஸ் ஹைதர் அலி அவர்கள் கரங்களால் சான்றிதழ் இப்போது கொடுக்கப்படுகிறது. மேலப்பாளையம் மெடிக்கல் சொசைட்டி பசியில்லா மேலப்பாளையம். பசியில்லா மேலப்பாளையம். ஸ்பீடு இரத்த தான கழகம். ஆமா, கப்பு பாராட்டு சான்றிதழும் கப்பு கேடயமும் கொடுக்கப்படுகிறது. மாநில தலைவர் எஸ் ஹைதர் அலி அவர்களால் சிறந்த சேவைக்கான நெல்லை மாவட்டத்தின் சிறந்த சேவைக்கான விருது கொடுக்கப்படுகிறது. பசியில்லா மேலப்பாளையம்.
அல் மாயிதா சதக்கா குழு ஐந்து இடங்களிலே சிறப்பாக நடைபெறுகிறது. சுத்தமல்லி,
அவருங்க ஏன் கட் பண்ணீங்க?
மேலப்பாளையம்
ஐயா ஒன்று அல் மாயிதா
அல் மாயிதா சதக்கா குழு சுத்தமல்லி,
சுத்தமல்லி கரூர் கப்பா வாங்க.
மேலப்பாளையம்
அல் மாயிதா மேலப்பாளையம் வாங்க.
அல் மாயிதா சதக்கா குழு மேலப்பாளையம்,
ஜான்பாய்
அல் மாயிதா சதக்கா குழு பேட்டை,
இங்க பாருங்க பாருங்க.
அல் மாயிதா சதக்கா குழு டவுன்,
பேட்டையா? பேட்டை இங்க பாருங்க.
அல் மாயிதா சதக்கா குழு டவுன்,
அப்புறம் அண்ணா டவுனுக்கு அப்புறம்
அல் மாயிதா சதக்கா குழு டவுன் முடிஞ்சுட்டாங்க. சேரை, சேரை சேரன் மகாதேவி அல் மாயிதா சதக்கா குழு சேரன் மகாதேவி.
இந்த வரேன் வாங்க.
பசித்தோருக்கு உணவளிக்கும் பசியில்லா பேட்டை.
அண்ணா அண்ணே
பேட்டை நகரத்தில் பசி இல்லாத ஆட்களை உருவாக்குவதற்காக பசியில்லா பேட்டை என்ற பசியில்லா சேரன் மகாதேவி.
முன்னாடி வாங்க. சேர்வாதி அடுத்து என்ன?
பாபு சதக்கா குழு மேலப்பாளையம், பாபு சதக்கா மேலப்பாளையம்,
எங்க அல்மாயிதா பேட்டை வாங்கியாச்சா? வேற யாரு? பாபு சதகம்.
பாபு சதக்கா மேலப்பாளையம்.
ஆ அண்ணா அண்ணா கவனிப்பா.
அல்மாயிதா பேட்டை,
வேற என்ன இருக்கு? இல்ல அல்மாயிதா பேட்டை வாங்கியாச்சா? பசி இல்லா பேட்டை வா, முன்னாடி வாங்க. பசி இல்லா பேட்டை வாம்மா.
பசியில்லா பேட்டை ரஃபீக்.
இங்க பாருங்கம்மா. செல்லம்
ஸ்பீடு ரத்த தான கழகம் மேலப்பாளையம். ஸ்பீடு ரத்த தான சேவை கழகம் மேலப்பாளையம்.
அண்ணா
அல்மாயிதா பேட்டை.
Yunus.
Nasiha charitable clinic dialysis centre.
பரிதானம் பரிதானம் ரசிகா
Manitham charitable clinic.
அண்ணா கொஞ்சம் உங்களுக்கு முடிச்சோன்னு சொல்லுங்க. ரசிகா இது மனித மாற்றி
Manitham charitable clinic Melapalayam. அன்பை பரப்புவோம்.
இந்த வரேன் தம்பியா பாருங்க. அப்படின்னு ஏ இருங்க, ஒன்னா முடியுது.
பசித்தோருக்கு உணவளிப்போம் மேலப்பாளையம்.
பசித்தோ அண்ணா இங்க பாருங்க.
வறுமையில்லா மேலப்பாளையம்.
அவங்க ஜான் பை நிக்கிறல கனி பை கனி வேற யாருக்கா?
ஹரிபாய்.
மருத்துவ சேவைக்கான விருதுகளை ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் ஊடக பிரிவு மாநில இணைச் செயலாளர் காசிம் அவர்கள் அறிவிப்பார்.
ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய களப்பணியிலே அதிமுக்கியமான பணியான மருத்துவ அணி சேவையின் சார்பாக தொடர்ந்து சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய மருத்துவ சேவை அணி செயலாளர்களை ஊக்குவிக்கும் விதமாக ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில மருத்துவ அணி செயலாளர் அன்பு அண்ணன் முஸ்தபா அவர்கள் இங்கு கலந்து கொள்ள முடியாத சூழலில் இருந்தும் இருப்பினும் இந்த மருத்துவ அணியின் சேவையை ஊக்குவிக்க வேண்டும் என்ற அந்த உன்னத நோக்கத்திற்காக மருத்துவ அணி சேவையில் பணியாற்றும் சகோதரர்களுக்கு கேடயம் வழங்க இருக்கிறது ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழக தலைவரின் கையால். திருநெல்வேலி மாவட்ட ஊடகப் பிரிவு செயலாளர் மேடைக்கு வரவும். திருநெல்வேலி மாவட்ட ஊடகப் பிரிவு செயலாளர் மருத்துவ அணி செயலாளர் பேட்டை யூனுஸ் மேடைக்கு வரவும்.
பேட்டை யூனுஸ்.
அடுத்தபடியாக தென்காசி மாவட்ட மருத்துவ அணி செயலாளர்
பேட்டை யூனுஸ் கூட கொடுங்க. என்ன ஜான் பாய் கொடுங்க அதை. அதே பேசு.
தென்காசி மாவட்ட மருத்துவ அணி செயலாளர். அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்ட தென்காசி ஆ சரி.
போட்டுக்கு ஜி தென்காசி மாவட்டம் மாவட்ட பேரை போட்டுருக்கணும். தனிநபர் மட்டும் தனித்தனியாக போட்டுருக்க மாதிரி
தூத்துக்குடி மாவட்ட மருத்துவ அணி செயலாளர்.
திருநெல்வேலிக்கு மட்டும் நாற்பது மெடல் ஜி, அதான் இதெல்லாம் வேண்டான்றதுக்கு தான் மாவட்ட சார்பாக ஒரே இடம் கொடுத்துருக்கு. ஆமாம்,
மருத்துவ அணியின் சேவை சிறப்பாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது ஊக்குவிக்கும் பரிசாகத்தான் தரப்பட்டிருக்கிறது. அனைத்து மாவட்ட ஊடக மருத்துவ அணி செயலாளர்கள் மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அனைவருக்கும் ஊக்க ஊக்கம் ஊக்கப்படுத்துவதற்கான இந்த பரிசு வழங்கப்படும் என்பதனை மாநில மருத்துவ அணி செயலாளர் முஸ்தபா அண்ணன் அவர்கள் இங்கு பதிய வைக்குமாறு என்னிடம் கேட்டுக்கொண்டார். அதை இங்கு நான் பதிய வைத்துக் கொள்கிறேன். அடுத்ததாக
வறுமையில்லா மேலப்பாளையம்.
நான் அதான் அப்போ இருந்து சொல்லிட்டு இருக்கேன் உங்க பேர்.
ஆ.
ஆ வயர்ல ப்ளூடூத் மைக்கு வருது எனக்கு இல்லை, வாங்கி ப்ளக்கின் பண்ணாலும் நல்ல கிளியராக இருக்குது.
பொதுக்கூட்டத்தின் இறுதியாக நன்றி உரை மாநகர இணைச் செயலாளர் மஹபூப் ஜான் அவர்கள் நன்றி உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட இக்கூட்டத்தை நடத்திய நகர நிர்வாகிகளுக்கும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மற்றும் கலந்து கொண்ட அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் ஒளி ஒளி ஏற்பாடு தந்த நண்பர் ரஹ்மான் அவர்களுக்கும் அனுமதி தந்து பாதுகாப்பு அளித்த காவல்துறை நண்பர்களுக்கும் மற்றும் இப்பொருளாதார உதவி செய்த அனைத்து சகோதரர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும்.